சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் கதை நிச்சயம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியிற்கு முடிய போகிறது என்றே கூறலாம். நாம் ஏற்கனவே வீடியோவை பதிவு செய்திருந்தோம். செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ஓபிஎஸ்ஸிற்குத்தான் சாதகமாக மாறும், பாஜக ஆதரவாக செங்கோட்டையன் செயல்படுகிறார் என்பதை பேசியிருந்தோம். கமெண்டில் பலரும் அது தவறு, செங்கோட்டையன் அப்படி பேச மாட்டார் என்று பலரும் பேசியிருந்தார்கள். ஆனால் இன்று மோடி அவர்களை பாராட்டி கிட்டத்தட்ட கொரோனா காலகட்டத்தின் பொழுது தடுப்பூசியை இலவசமாக இந்தியா முழுவதும் மோடி அவர்களது திறமையால் தான் சாத்தியமானது என்று செங்கோட்டையன் அவர்கள் பாராட்டியிருக்கிறார் என்றால் அது எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து கேட்கக்கூடிய கேள்வியாகத்தான் அமைந்திருக்கிறது. காரணம், அப்பொழுது ஆட்சியில் இருந்தது அதிமுக தான். தமிழகத்தில் தடுப்பூசிகள் அனைத்தும் திட்டமிட்டபடி செயல்படுத்தியது பாஜகவின் தூண்டுதலின் பெயரிலும் அதிமுகவின் ஆட்சியை கவிழாமல் இருப்பதற்கு பாஜகவின் உதவியும் அதிமுகவிற்கு அப்பொழுது தேவைப்பட்டதை செங்கோட்டையன் மறக்க மாட்டார். என்றைக்குமே நன்றியை மறக்காதவர் தான் செங்கோட்டையன். ஏனென்றால் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தற்பொழுது வரை சுமார் ஐம்பது ஆண்டு காலம் அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்கள் பயணிக்கிறார் என்றால் அதற்கு பல்வேறு கஷ்டங்களும் பதவிகள் பறிக்கப்பட்ட போதும் கூட அரசியலில் என்னை தூக்கிவிட்டது எம்ஜிஆர். அதற்காகத்தான் தான் பதவியில் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் திமுக ஜெயலலிதா அவர்களது காலத்தில் என்னை விலை பேச போது கூட நான் திமுகவிற்கு செல்லாமல் அதிமுகவிலேயே இருந்ததன் காரணமாகத்தான் அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டது. கூவத்தூரில் கூட செங்கோட்டையன் பேச்சு தான் அடிபட்டதை தவிர கடைசி நேரத்தில் தான் சசிகலா அவர்கள் மனம் மாறி எடப்பாடியை தேர்வு செய்தார், நன்றி உள்ளவராக இருப்பார் என்று கடைசியில் சசிகலாவிற்கும் எடப்பாடி துரோகம் செய்துவிட்டார். பச்சை துரோகி என்று எடப்பாடி மீது முத்திரை குத்தியது காரணமாகத்தான் கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தது. தற்பொழுது எப்படி எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிய போகிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது இன்றிலிருந்து இதற்கு முன்பாக கடந்த சில வாரங்களாகவே எடப்பாடியை எதிர்க்க செங்கோட்டையன் துணித்து விட்டார் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களது அடுத்த கட்ட நடவடிக்கை நகர்வு என்று பார்க்கும் பொழுது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாஜகவின் சில முக்கியமான தலைவர்களை சந்தித்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளையும் கொடநாடு வழக்கு, டெண்டர் ஊழல் முறைகேடு வழக்கு, எடப்பாடி மீது இருக்கக்கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரணை செய்தால் நிச்சயம் எடப்பாடி பைப்பிடுவார். ஆகையால் பாஜகவின் கூட்டணிக்கும் ஓபிஎஸ் கட்சியில் இணைப்பதற்கும் எடப்பாடி கடைசி நேரத்தில் சம்மதம் தெரிவிப்பார். இன்னும் பதினெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. இதுதான் எடப்பாடியின் கதையை முடிப்பதற்கு செங்கோட்டையன் எடுத்த கடைசி அத்தியாயம் என்றே கூறலாம். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் கதை நிச்சயம் முடியும் என்றும் நாம் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறோம். இதை பற்றி கமெண்டில் கூறுங்கள்.